Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL 2025 தான், CSK தான், 5 டைம் கப்பு ஜெயிச்சவங்க தான். இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க, ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க. Very good. Right, இப்போ என்ன பேச போகிறேன்? சாம் கரன் ஆர் ஜெமி ஓவர்டன் யார் விளையாடணும் CSKல பிளேயிங் லெவலில் பற்றி ஒரு ஆலோசனை அழைச்சிருவோம். ஜெமி ஓவர்டன் வேணால் சாம் கரன் இருக்கட்டும்னாங்க. எனிவே, அண்ட் அது அவங்களோட ஒப்பீனியனை பொறுத்தது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சாம் கரன் வேணுமா ஜெமி ஓவர்டன் வேணுமா? ஒருத்தர் தான் விளையாட முடியும் ரெண்டு பேரில். ஏன்னா மேலே கான்வே, ரச்சின் ரவீந்திரா, கீழே பத்திரானா, noorahmed, யார் யார் விளையாட வைக்க போகிறாங்கன்னு தெரியல. ரைட், கமிங் டு சாம் கரனை பற்றி கொஞ்சம் கடகடன்னு கடந்த 2 வருஷம் அவர் என்ன பண்ணார் பார்ப்போம். ஏன்னா CSKல இல்லை அவர், உங்களுக்கு தெரியும். இப்போ Sam Curran point to prove actually. இவர் அதே கடைக்குட்டி சிங்கமாக வேகமாக விவேகமாக நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். நிறைய ஃபேன்ஸ் ப்ரிஃபர்ட் சாம் கரன். இதே சாம் கரன் தான் 2022 வேர்ல்டு கப்பில், T20 world கப்பில் நம்ம 10 விக்கெட்டில் அடிச்சு அமிச்சாங்க செமிஃபைனலில். பட்லரும் ஹேல்ஸ் நினைக்கிறேன், தெரியல. பிளேயர் ஆஃப் the tournament அதில் ஆஸ்திரேலியாவில் T20 world cup England தான் ஜெயிச்சது. பட் பாகிஸ்தான் இந்த ஃபைனல் 5 விக்கெட்டில். அதில் வந்து பிளேயர் ஆஃப் the டோர்னமெண்ட்டு சாம் கரன் தான். இன்ஃபேக்ட் அந்த பிளேயர் ஆஃப் the match அந்த மேட்ச்லேயே சாம் கரன் 4 ஓவர் போட்டு 12 ரன் 3 விக்கெட் எடுத்தாருங்க. ஆமாம், அந்த 3 பேர் யார்? முகமது ரிஸ்வான், ஷான் மசூத் அண்ட் முகமது நவாஸ். இன்ஃபேக்ட் அந்த மேட்ச்சில் சேஸ் பண்ணும்போது Ben Stokes 52 not out, அவரு கொடுக்கல man of the match, Sam Curran தான் கொடுத்தாங்க. ஸோ இதுலேருந்து தெரியுது இல்லை பவுலர்ஸ் how important. இமீடியட்டாக ஆக்ஷன் நடந்தது, மெகா ஆக்ஷனில் பஞ்சாப் கிங்ஸ் இவரை சைன் பண்ணிட்டாங்க 18 கோடி 50 லட்சத்துக்கு. இவர் இங்கிலாந்து டீம்லேருந்து இவர் கொஞ்சம் நகர்த்தி விட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் யார் பார்த்தீங்கன்னா பிரெண்டன் மெக்கலன் தான். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் பேஸ்பால் கிரிக்கெட்னு ஒன்று ஆரம்பித்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஹிட்டிங் ஹிட்டிங் ஹிட்டிங்னு சம்மா அவரோட ஸ்கீம் ஆஃப் திங்கில் சாம் கரன் செட் ஆகல பிறகு. இவ்வளோக்கும் அவர் வந்து 54 டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு. சாம் கரன் 47 விக்கெட்டு, 35 ஒன் டேல 33 விக்கெட்டு, 58 T20யில் 54 விக்கெட்டு, மொத்தம் 117 இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாடிருக்காரு இங்கிலாந்தில், 134 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. பட் கடைசியாக அவர் விளையாண்ட டெஸ்ட் மேட்சே 2021 அகேன்ஸ்ட் இந்தியா, அதாச்சும் ஒரு 4 வருஷம் முன்னாடி. சம்மா பிரெண்டன் மெக்கலனோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் இல்லை. அவர் he prefer Chris Woakes, Chris Jordan, Reece Topley, எதுவும் வேலைக்கு ஆகல. இவரோட பிரதரை கூட சில மேட்சஸ் விளையாட வச்சார் டாம் கரன். அப்புறம் ட்ராப் பண்ணிட்டார் இன்டர்நேஷ்னல்லேருந்து. அது ஒரு செட்பேக் தான். இப்போ பஞ்சாப் கிங்ஸுக்கு எடுத்தாங்க நல்ல 18 கோடியில். அதில் ஒரு மேட்ச்சில் CSK வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் அதோட ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். சாம் கரன் ஷேக் ஹேண்ட் பண்ணுவார் தோனிட்ட. என்ன ஒரு சிரிப்பு, ஏன்னா ஒரு முகத்தில் பாருங்களேன், ஒரு புன் சிரிப்பு. அதுதான் ரெஸ்பெக்ட்டுங்கிறது. I am here because of you MSDன்றதான் அதுக்கு அர்த்தம். தோனி தான் இவரை வந்து பெரிய பிளேயர் ஆக்குனது. இப்படி பண்ணலாம், இப்படி எப்படி பார்த்தீங்கன்னா மோயின் அலி எங்கே போனாலும் ஃபெயிலியர் ஆவார், சிவம் துபே ஃபெயிலியர், இங்கே ஒன்று ஹிட் ஆவாங்களா, அதில் ஒருத்தர் தான் இந்த சாம் கரனும். ஷேக் ஹேண்ட் பண்ணும்போது ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்தது. Thank you so much captain அப்படின்ற பேருக்கு தோனி சிரிச்சுக்கிட்டே அமைச்சார். ஸோ இவரோட ரீசன்ட் பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெமெண்டஸ் ஃபார்மில் இருக்கார். யா, இவர் பேக் டு பேக் 100 கிரிக்கெட் நடக்குது இதில் லண்டனில். அது என்னன்னு கேட்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதில் 100 கிரிக்கெட்டில் ஒரு ஓவருக்கு 5 பால் தான். ஆமாம், 20 பால் போடலாம் ஒரு பாலர். அது ஒரு மாதிரியான கிரிக்கெட்டு. அதில் 2 வருஷமாக 2023, 2024 ஃபைனல் இவர் டீம் தான் ஜெயிச்சுது. ஒரு வாட்டி இவர் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் வேறு அந்த டோர்னமெண்ட்டில். ஈவன் இப்போ நான் முடிஞ்சு போன ஆப்ஷனில் போன வருஷம் ஐபிஎல் ஆப்ஷன் நடந்தது இல்லையா 2025க்கு, not many buying, யாருமே இவரை எடுக்கல பிட்டிங்கில். ஏன்னா அவங்களுக்கு தெரியல இங்கிலாந்துக்கே விளையாடல இவர் ஏன் எடுப்பானே அப்படின்னு யோசிச்சாங்க பாருங்க. ஏன்னா 18.5 கோடி போனவரைக்கும் யாருமே பிட் பண்ணலன்னா பாருங்க. பேஸ் ப்ரைஸை வந்து அப்புறம் யாரோ ஒருத்தர் பிட் பண்ணாருங்க. அப்புறம் csk 2 கோடி 40 லட்சம் கொடுத்து எடுத்துட்டாங்க, we will take ஹிம்னு. அண்ட் அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா இவரை கண்டிப்பாக மிடில் ஆர்டர் பேட்டிங்ல யூஸ் பண்ணாங்க. Leave alone his bowling, left arm fast bowling, middle order பேட்டிங்கில் is very very useful, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இம்ப்ரூவ் ஆகிட்டார் பயங்கரமாக. மோயின் அலி வந்து நடுவில் அடிப்பார் தெரியுமா, சுரேஷ் ரெய்னா இவங்களாம் லெஃப்ட்டில், அது மாதிரி இவர் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அண்ட் இவரோட ஃபர்ஸ்ட் T20 100 சரே வர்சஸ் சரேக்கு விளையாடும் போது ஆம்ஷருக்கு எதிராக எடுத்தார். அது வந்து விட்டாலிட்டி பிளாஸ்ட் அப்படின்னு ஒரு டோர்னமெண்ட் இருக்குது இங்கிலாந்தில். ஐபிஎல், பிஎஸ்எல், கரீபியன் லீக் மாதிரி அந்த லீகில் வந்து சரே அடிச்சார் 100 பேட்ஸ்மேனாகவே. அதுவும் இல்லாமல் இப்போ யூஐ லீகில் வந்து பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ போன மாதம் நடந்த UAE league, UAE international league, desert வைப்பருக்கு விளையாண்டார். ஃபைனல் வரைக்கும் கொண்டு போய் ஃபைனலில் தான் இவர் கேப்டன், தோத்துட்டாங்க கேபிட்டல், துபாய் கேபிட்டலில். But he was leading the side, very good season இந்த ஃபைனல் விளையாடுற வரைக்கும் அந்த யூஐ லீகில். சாலிட் IPL 2025 மட்டும் இந்த வாட்டி பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா definitely nobody can stop him to go back to England. England டீமுக்கு கண்டிப்பாக இவர் திரும்பி வருவார். அதான் அவரோட ஒரே குறிக்கோள். ஏன்னா 2019 வேர்ல்டு கப்பை டிஃபெண்ட் பண்ண முடியல இங்கிலாண்டால், ஆஸ்திரேலியா ஜெயிச்சுட்டு போயிடுச்சு. 2022ல் ஜெயிச்ச T20 world கப்பும் டிஃபெண்ட் பண்ண முடியல, நம்ம ஜெயிச்சுட்டு வந்தோம் நைஸா ரோஹித் சர்மா. ஸோ இதெல்லாம் அவங்க மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கோம். இந்த யூஐ லீக் என்ன சார் லீக் அப்படின்னு நினைப்போம். இல்லை இல்லை, அதெல்லாம் பெரிய லீக் தான். அதே நேரத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா லீக் நடந்ததுனால கிளாஷ் ஆச்சு. இருந்தாலும் சில பிளேயர் விளையாண்டவங்களாம் சொல்கிறேன் பாருங்க. இந்த டோர்னமெண்ட்டை ஷார்ஜா, துபாய், அபுதாபில் இருந்து David Warner, Dasun Shanaka, Powell, Gurbaz, Alex Hales, Shane Rutherford, Shai Hope, Hasaranga, Lockie Ferguson, Gulbadin Naib, Sam Billings, Sikandar Raza, Obed McCoy, இவங்கெல்லாம் விளையாண்டாங்க இந்த டோர்னமெண்ட்டில். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். ஆனால் அது எடுத்தது ஒரு எடுத்து csk எடுத்துட்டாங்கன்ற கான்ஃபிடென்ஸில் வந்த பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஆப்ஷனில் இதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு இந்த டோர்னமெண்ட் ஆறதுக்கு முன்னாடியே. csk விளையாட போகிறோம், தலை தோனி நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார், நிறைய கற்றுக் கொடுப்பார் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ்லேயே அவர் விளையாண்டனால இந்த பர்ஃபார்மன்ஸ். சில பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறேன் பாருங்களேன், கடகடன்னு எந்த அளவுக்குன்னா அபுதாபி நைட் ரைடர்ஸுக்கு எதிராக 37 பால்ஸில் 50, ஸ்ட்ரைக் ரேட்டாக 137. அப்புறம் கல்ஃப் ஜாயின் டீமுக்கு எதிராக ஒரு விக்கெட் எடுத்தார், ப்ளஸ் 42 ரன்ஸ் 43 பால்ஸில், பிளேயர் ஆஃப் the match வர அதில். அப்புறம் எம்ஐ எமிரேட்ஸ் இருக்குது, அதில் 28 runs off 23 balls. Sharjah வாரியர்ஸ்க்கு எதிராக 4 ஓவர் போட்டார், 14 ரன் 2 விக்கெட்டுங்க.
91 ஆல் அவுட் ஆயிட்டாங்க ஷார்ஜா வாரியர்ஸ். இவங்க சேஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திருப்பி ஷார்ஜா வாரியர்ஸ்க்கு 34 பால்ஸில் 54 அடிச்சார். 5 4 2 6 வாங்கிக்க 158 ஸ்ட்ரைக் ரேட்டில். அப்புறம் கல்ஃப் ஜெயிண்ட்டுக்கு எதிராக 3 விக்கெட் எடுத்தார். அதுக்கு முன்னாடி ஷார்ஜா வாரியர்ஸ்க்கு எதிராக குவாலிஃபயர் 2ல் 15 பால்ல 34 வாங்கிக்க 3 4 2 6 226 ஸ்ட்ரைக் ரேட்டில். Chasing 162 for 7. Sam Curran innings was very key அவங்க ஃபைனலுக்கு போனதுக்கு. ஃபைனல் துபாய் கேபிட்டலில் ஃபைனல் விளையாண்டாங்க. துபாய் கேபிட்டலுக்கு எதிராக தோத்துட்டாங்க. பட் அதில் சாம் கரன் 33 பால் 62, 5 4 3 6 வாங்கிக்க 187 ஸ்ட்ரைக் ரேட்டில். 4 ஓவர் வர போட்டார், ஒரு விக்கெட் எடுத்தார். பட் ஃபைனல் தோத்துட்டாங்க. இதெல்லாம் அவரோட some of the performance recently. So அதனால் இந்த very good season with CSK will take him to England team also. So அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இவர் விளாடணுமா ஜேமி ஓவர்டன் விளாடணுமா? அண்ட் ஜேமி ஓவர்டன் பற்றி தெரியும்னா ஊ ஜேமி ஓவர்டன் இதே சேனலில் 2 மாதம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டாங்க, பார்க்காத போய் பார்த்துருங்க, ஒப்பீனியன் கொடுங்க. ஒரே 10 பேர் இல்லை கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். Thank you so much.